எல்லோருக்கும் வணக்கங்களும் வந்தனங்களும். இந்த ஈகோ என்கின்ற மூன்றெழுத்தை பற்றி பல தடவை கதைத்திருக்கின்றேன். இப்போது திருப்பவும் சொல்லுகின்றேன். கணவன் மனைவியிடம், மனைவி கணவனிடம், அப்பா அம்மாவிடம், பிள்ளைகள் பிள்ளைகளிடம் அப்பா அம்மா, உண்மையான தோழன் தோழியிடம், உண்மையான உறவுகளிடம் இந்த ஈகோவை ஒரு பக்கம் தூக்கி வைத்து விடுங்கள். வாழப்போகிற இந்த குறுகிய காலத்தில் ஈகோ இல்லாது நாம் வாழ ஆரம்பித்தோமேயானால் ஒவ்வொரு நாளும் சொர்க்கமாக மட்டுமே இருக்கும். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து எழுபது வயது வரைக்கும் வாழுகின்றான் என்றால் அவன்ட வாழ்நாள் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது நாட்கள் மட்டுமே. உங்களுடைய கையில் இருபத்தையாயிரம் ரூபாவோ இருபத்தையாயிரம் டாலரோ இருந்தால் எப்படி அதை செலவு பண்ணி விடுவீர்கள் சிறு காலங்களில்? அதனால் உங்களுடைய வாழ்நாள் இவ்வளவுதான் என்பதை புரிந்து ஈகோவை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எல்லோரும் சந்தோஷமாக ஒருவர் சொல்லுவதை மற்றொருவர் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் உலகத்தையும் மாற்ற முடியும். நீங்கள் தங்கியிருக்கின்ற அந்த வீட்டையும் மாற்ற முடியும் அன்பின் பேரொளியா. நன்றி.